நாற்பத்தி ஆறாயிரம் ஹெச்பி கொண்ட ஒரு விஷயம் உலகத்தில் நகர்ந்துச்சு, அதுவும் வரலாறு இடம்பெற்றிருக்கு. மூவாயிரம் ஹெச்பி கொண்ட ஒரு விஷயம் நகர்ந்துட்டு இருக்கு, அதுவும் இப்போ உலகத்தில் இடம்பெற்றிருக்கு, இதுவும் வரலாறுல இருக்குது. ஆனால் எந்த வகையா எந்த வகையான வரலாறுல இருக்குன்னு பார்க்கணும். இப்போது மூவாயிரம் ஹெச்பி கொண்ட ஒரு கார், ஃபாஸ்டஸ்ட் கார் அப்படின்னு இப்போ சொல்லப்படுகிற யாங் வேங்னு சைனீஸ் கார் இருக்குது. அப்படின்னா ஒரு பக்கம் பைக்கு காரிலுடைய துவக்கமும் இன்வென்ஷனும் கிறிஸ்தவர்கள் கண்டுபிடிச்சது தான். கால் வான் ரைஸ், கால் பென்ஸு, ஒவ்வொன்றா யார் யார் எந்தெந்த கிறிஸ்தவர்கள் கண்டுபிடிச்சாங்கன்னு நான் சொல்லிகிட்டே வரேன் யூடியூப்ல இல்லையா? அப்போ கிறிஸ்தவருடைய main stream foundation, science, main stream history, main stream philosophy, main stream arts, main stream history, geography எல்லாமே வந்து நான் பார்க்க பார்த்துட்டே இருக்கோம். ஆர்கியாலஜி, மெயின் ஸ்ட்ரீம் ஆர்கியாலஜி இதெல்லாம் பார்த்துட்டே வரோம். ஒரு பக்கம் இது வந்து என்ன மோட்டிவ்ல கிறிஸ்தவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்துட்டே வரோம். ஆனால் நாற்பத்தி ஆறாயிரம் ஹெச்பி கொண்ட டைட்டானிக் கப்பல் அப்படின்றது அது நூற்றி எழுபத்தாறு ஃபயர்மேன் தேவை, அதுக்கு அறநூறு டன்ஸ் ஆஃப் கோல் தேவை, நூறு டன்ஸ் ஆஃப் புகையை ஆஷஸை வந்து சாம்பல் அது வெளியேற்றும், நூற்றி எழுபத்தாறு பேர் வேணும், இத்தனையும் நாற்பத்தி ஆறாயிரம் ஹெச்பி தேவை ஹார்ஸ் பவர், இத்தனையும் மூவாயிரம் ஹெச்பி கொண்ட யாங் வேங்க்கு முன்னாடி அது இருந்துச்சு. ஆனால் என்னென்ன பர்பஸ் அதை நிறைவேற்றுச்சு, அந்த சஃபரிங் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் எத்தனை பேருடைய வாழ்க்கை வந்து அழிவு நோக்கி போச்சு, எத்தனை பேருடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி அடைஞ்சு கடவுளுக்காக தங்களுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்தாங்கன்றது ஸ்டோரிஸ், அதனுடைய ஸ்டோரிஸில் உள்ளே போய் பார்த்தா அதை பற்றி வாசிக்கும் போது, அதை பற்றி கேள்விப்படும் போது, கேட்கும்போது தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், படிக்கிறோம், வாசிக்கிறோம். ஓகே, இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இரநூத்தி இரண்டாயிரத்தி இரநூறு பேர் பக்கமாக இருந்தாங்க, எழுநூறு பேர் தான் உயிரோடு இருந்தாங்க டைட்டானிக்கில். அது அதோட அதோடைய ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் மாலி ப்ரௌனுங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. இதெல்லாமே நம்ம வந்து படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பர்பஸ் நிறைவேறுச்சா? யாங் வாங்கின கார் வந்து fastest car in the world இல்லையா? அப்படி இருக்கும்போது அதோடைய பர்பஸ் என்ன? அவ்வளோ ஸ்பீடாக போய் என்ன ஆக போகுது? இன்ஜினியரிங் மாவல்ஸாக இருக்கலாம் இதெல்லாம், ஆனால் அதனுடைய நோக்கம் நிறைவேறுச்சா? சிடி ஸ்டட்டு சொல்லுவார், கிறிஸ்துவுக்காக எதெல்லாம் செய்யப்படுதோ அது மட்டும் தான் உலகத்தில் நிலைக்கும், ஹிஸ்டாரிக்கலாக அது வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லி அவர் மகிமை அடையும், க்ளோரி ஆகும்னு சொல்லுவார், குளோரிஃபிகேஷன் குளோரிஃபை ஆகும்னு சொல்லுவார். சிடி ஸ்டட்டுங்கிற கிரிக்கெட் பிளேயர், கிரிக்கெட்டை விட்டு கடவுளுக்கு தன்னோட வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவர். அப்போது விஸ்டம் என்பது என்றும் மாறாதது. பரிசுத்தம், அன்பு, தியாகம், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு, பேச்சு சுதந்திரத்தை மெயின்டைன் பண்ணுவது, பேலன்ஸ் பண்ணுவது. இப்போ ரீசெண்டாக சார்லி கிர்க்கை வந்து அவர் வந்து கொன்னுட்டாங்க. ஆனால் அவருடைய பேர் மறை மறைஞ்சுதா? அவர் வந்து he was he was murdered தான், ஆனால் he was not defeated. அவரோட ஆர்குமெண்ட்ஸ்க்கு எதிர் ஆர்குமெண்ட்ஸ் யாராலையும் வைக்க முடியல, அவங்க லெஃப்டிஸ்டால, ஃபேசிஸ்டால, அமெரிக்கால இல்லையா? அப்போ கான்சர்வேட்டிவ் ரிப்பப்ளிகன் கட்சியில் சார்ந்தவர் அவர், கிறிஸ்தவர். அவருடைய புகழ் எவ்வளவு அதிகமாச்சுன்னு அதிகமாச்சு அவர் கொண்டதுக்கப்புறம். ஏன் ரத்த சாட்சியாக கிறிஸ்தவர்கள் அநேகர் ம மறைந்து போனாலும் அவருடைய பெயர்கள், அவருடைய அவங்கெல்லாம் கடவுள்கிட்ட இருக்கிறாங்க, கடவுளோட சமூகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய பெயர்கள் மங்கி போகவே இல்லை, இன்னும் அதிகமாக தான் கொழுந்து விட்டு எறிகிறாங்க அவங்களுடைய கருத்துக்கள், கிறிஸ்துவுடைய கருத்துக்கள் அவங்க பரப்பின விதம், அவங்க பரப்பின டாபிக்ஸு, ஷேர் பண்ணினது எல்லாமே வந்து புத்தகங்களாக பொது வெளியில் மீடியாவில் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு, ஷேர் ஆகப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவுக்காக எதை செய்தாலும் எதை டெடிகேட் பண்ணாலும் அது பிரயோஜனமாக, மீனிங்ஃபுல்லாக, பர்பஸ்ஃபுல்லாக நிறைவேறும். இல்லாட்டி என்ன ஆகும்? பெருமைக்குன்ட்டு தான் போகும். Every good and perfect gift comes from God அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லுது. அப்போது எத்தனையோ பேர் என்னென்னமோ கண்டுபிடிக்க நினைச்சாலும் மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸாக கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்தது மட்டும்தான் நிலைச்சு நின்றுருக்கு. அடுத்தவங்களும் படித்து தெரிஞ்சுக்கக்கூடிய இன்ஜினியரிங்காக எதா வேணா இருக்கலாம், படித்து புரிஞ்சு மெடிக்கல் மெடிசன் எல்லாமே கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த அடிப்படையில் சயின்டிஃபிக் ரெவல்யூஷன் பதினாறாம் நூற்றாண்டு நடந்ததுக்கு அப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸாக அது வந்து பிரயோஜனம் உள்ளதாக, யூஸ்ஃபுல்லாக ஒரு ஃபார்மெட்டில், ஒரு கிராமரில் இருந்தது இருக்குது. அப்போ கிறிஸ்தவர்கள் செய்யும் பொழுது தான் அந்த அடிப்படை ஃபவுண்டேஷன் வந்து அது உருப்படியாக நடந்து முடியுது, மெயின் ஸ்ட்ரீமாக அது நிறைவேறுதுங்கிறது பார்க்குறோம். சிடி ஸ்டட் போன சொல்ற சொன்னது போல இல்லையா? அப்போது கடவுளுக்காக கிறிஸ்துவுக்காக செய்யப்படுகின்ற விஷயங்கள் மட்டும் தான் என்னென்னைக்கும் நிலைத்து நிற்கும். விஸ்டம் வந்து நாலேஜ் ஆளுகை செய்யணும். குதிரையை வந்து குதிரை வீரன் ஓட்டணும். அப்போது குதிரை வீரர் யாரு? விஸ்டம்ங்கிறது நாலேஜை ரெயின் பண்ணணும், ஹோல்ட் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும், டைரக்ட் பண்ணணும், கைட் பண்ணணும். அப்போது தறிகெட்டு குதிரை ஓடக்கூடாது, குதிரை வீரர் இருக்கணும். அப்போ விஸ்டம் இருக்கணும்னா கடவுள் இருக்கணும். கடவுள் இருக்கணும்னா கடவுள்னா கிறிஸ்துவங்கிற கடவுள் இருந்தால் தான் அது நடக்கும். அப்போ எது உண்மை, எது உண்மை, எது ட்ரூத்து, யார் ட்ரூத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. ரிசர்ச் பண்ணுங்கள், படிங்க, வாசிங்க, தெரிஞ்சுக்கங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். ஃபெய்த்தில் ரீசனபிள் ஃபெய்த்தாக இருக்கணும். பிளைண்ட் ஃபெய்த்தாக பிளைண்டாக ஒரு விஷயத்த மூதாதையை நம்பினாங்கன்னு நம்புறதில்ல. ரீசனபிள் ஃபெய்த்தாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், படித்து பாருங்கள், கேள்விப்பட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், போஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது போஸ்ட் பண்ணினதை, ஷேர் பண்ணினதை, படிக்க எழுதி வைத்ததை எக்ஸ்பீரியன்ஷியல் ரெலவன்ஸோட இப்போ அனுபவித்து கொண்டிருக்கிற உலகம் அனுபவித்த ஆ காலங்காலமாக அனுபவித்த நன்மைகளை யோசிச்சு பார்த்தா தெரியும். கிறிஸ்தவர்கள் தான் கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்தவருடைய பேக்ரவுண்டு, பேக்ட்ராப்பு, கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு, கிறிஸ்துவ இருந்ததுனால அப்படிதான் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு, ஷேர் ஆயிருக்கு, பிரயோஜனப்பட்டிருக்கு, நிறைவேறி இருக்கு, நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்போது என்ன வேணால் யார் வேணால் தயாரிக்கலாம், ஆனால் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது, என்ன மீனிங், என்ன மோட்டிவ்? கடவுள் இருதய, காட் சீஸ் the heart, கடவுள் இருதயத்தை பார்க்கிறார் இருக்கு பைபிள் வசனம் இருக்கு. அப்போ சார்லி கிர்க் உட்பட எல்லாருமே கடவுளுக்காக தங்களை ஒப்பு கொடுத்து செய்யும் பொழுது, அப்ளை பண்ணும் பொழுது தான் ஒவ்வொரு விஷயமும் அது வந்து பிரயோஜனப்பட்டிருக்கு. இல்லாட்டி அது வெறும் பெருமைக்காகவே அழிஞ்சு போயிருக்கு, நிறைய நடந்திருக்கு. அது அது பெருசாக அது வந்து வரலாறு இடம் பிடிக்கல. ரைட் சைட் ஆஃப் ஹிஸ்ட்ரியில் வந்து அது இடம் பிடிக்கல. ரைட் சைட் ஆஃப் ஹிஸ்ட்ரியில் தான் இடம் பிடிச்சிருக்க ஒழிய ரைட் சைட் ஆஃப் ஹிஸ்ட்ரியில் பிடிக்கல. அப்போ ரைட் சைடு அது, சரியான சைடு அது, சரியான சைடு அது, சரியான பக்கம் அது, சரியான பகுதி அது, சரியான ஹிஸ்ட்ரி எதுன்னு படிக்கணும், வாசிக்கணும். அதுக்கான நாலேஜ் எங்கே இருக்குது, அதுக்கான விஸ்டம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது கிறிஸ்துவுக்குள்ளான டெடிக்கேஷன் தான் எல்லா வகையிலுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு, பிரயோஜனப்பட்டிருக்கு, ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
அப்போ எவ்வளோ பவரில் எத்தனை எவ்வளோ ஹார்ஸ் பவரில் அது ஓடுதுங்கிறத விட எதற்காக ஓடுது, என்னத்தை அதை சொல்ல நினைக்குது, எதை நிறைவேற்றுது, எதை ஃபுல்ஃபில் செய்கிறது இல்லையா? கிறிஸ்துவனுடைய பாடுகளே அவருக்கு மகிமையாக மாறினதுக்கான காரணம் அது கடவுளுக்கு அவர் கடவுளுங்க அவர் கடவுளா அவர் அவர் கடவுளுங்கிறத அறியாமலேயே அவரை வந்து துன்புறுத்தினாங்க. அவர் வெற்றி கொண்டு வெற்றி சிறந்துட்டு இருக்கிறாரு, சிலுவை பாடுகளை அவர் வெற்றி சிறந்து கொண்டு இருக்கிறாருங்கிறது புரியாமலே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கிறிஸ்து என்ன சொன்னார்? இவர் செய்கிறது என்னதுன்னு அறியாத இருக்கிறாருன்னாரு, அவங்களை மன்னியுங்கன்னாரு. ஆனாலும் அவங்களுக்கான ஜஸ்டிஸ் எங்க நிறைவேறுச்சு? சிலுவையில. ஃபர்கிவ்னஸ் எங்க நிறைவேறுச்சு? குட்னஸ் எங்க நிறைவேறுச்சு? அப்படிங்கும்போது சிலுவை பாடுகள்ல கடவுளுடைய மகிமையை பார்க்கிறோம். அப்போ பா கிறிஸ்துவுக்கென்று பாடுபடும் பொழுது நீதிக்கென்று துன்பப்படுகிற பாக்கியவான்கள் அப்படிங்கும்போது கிறிஸ்துவனுடைய பெயரை வந்து யாரும் தடுக்க முடியாது, பரப்புறதை, பகிர்வதை. கிறிஸ்துவே அந்த மகிமையை வந்து என்ன பண்றாரு? எடுத்துக்கொள்கிறார். அதை அவருக்காக உழைத்து அவருக்காக செயல்பட்டவர்களை அவர் வீணாக விடுவதில்லை. அது அவங்க மூலமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதுலேருந்து ஆயிரம் பேரை கிரியேட் பண்ணிடுவார். அவர்கள் நம்ம நம்ம செய்ய கிறிஸ்துவுக்குன்னு நம்ம செய்கிறதையும் அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறார். யாராவது ஒருத்தரையா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுகிறார் அது மூலமாக, அந்த ஒருத்தர் மூலமாக நிறைய பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுகிறார். அந்த மாதிரி கடவுளுடைய ஒரு விஷயம் நிறை அது வந்து நிறைவேறாமல் போகவே போகாது, வெறுமையாக விருதாவாக போகாது, என்றைக்குமே மீனிங்ஃபுல்லாக தான் நிறைவேற்றப்படும். அதுக்கான விஷயங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக கடவுளுக்குள்ளாக நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்பட்டுட்டு இருக்கு.